ஒரு காலத்தில் ஒயிட்டின்னு ஒரு பூனை இருந்துச்சு. அதுக்கு வெள்ளை கலந்த ஆரஞ்சு நிறம். ஒரு நாள் அது குளத்துக்குள்ள தன்னோட உருவத்தை பார்த்தது. அப்போ மனசுக்குள்ள யோசனை வந்துச்சு. நான் மட்டும் ஏன் இந்த நிறத்துல இருக்கேன்? மற்ற எல்லா விலங்குகளும் கலர் கலரா அழகா இருக்காங்க. பிங்க் பட்டாம்பூச்சி, பிங்க் பூ, ஸ்ட்ராபெரி எல்லாமே எவ்வளவு அழகு. அதனால் வைட்டி பட்டாம்பூச்சியை கேட்டு பார்ப்போம்னு போச்சு. ஆனா அந்த பட்டாம்பூச்சி பூவுல தேன் குடிச்சிட்டு இருந்தது. அத பார்த்த வைட்டி, நானும் இத குடிச்சா பிங்க் நிறமா மாறிடுவேனான்னு நினைச்சு கொஞ்சம் குடிச்சு பார்த்தது. ஊ, அது நல்லாவே இல்ல. அப்போ அங்கே வைட்டியோட நண்பன் பாண்டா வந்தது. கவலைப்படாதே வைட்டி, உன் பிரச்சனை எனக்கு புரியுது. வா, நான் உன்னை காட்டுக்கு கூட்டிட்டு போறேன். காட்டுக்குள்ள முயல் வெள்ளை, என் அழகு என் வேகமான ஓட்டம்தான். மான் ஆரஞ்சு, என் அழகு என் கொம்பும் வேகமான ஓட்டமும் தான். காகம் கருப்பு, என் அழகு நாங்க எல்லாரும் ஒன்றா வாழறதும் சேர்ந்து பறக்கிறதும் தான். புலி பூனை மாதிரி நிறம். அதை பார்த்த பாண்டா, நீங்க இருவரும் சகோதரர்கள் மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னதும் வைட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நீயும் எங்க குடும்பம்தான்னு புலியும் சொன்னது. அப்போதுதான் வைட்டிக்கு புரிஞ்சது. அட, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கே, ஆனா யாருமே நிறம்தான் அழகுன்னு சொல்லலையே. அப்போ ஒரு சிங்கம் மெதுவா சொன்னது, வைட்டி, நிறம் முக்கியமில்ல, ஒவ்வொருவரோட திறமையும் குணமும் தான் உண்மையான அழகு. அந்த வார்த்தைகள் கேட்டதும் வைட்டிக்கு எல்லாம் புரிஞ்சிடுச்சு. சிங்கத்துக்கு கையாட்டி பாய் சொல்லிட்டு பாண்டாவுக்கு thanks சொல்லி வைட்டி சந்தோஷமா வீட்டுக்கு போச்சு. வைட்டிக்கு புரிஞ்சிடுச்சு, நிறம் அழகில்ல, தன்னம்பிக்கை தான் அழகு. உங்களுக்கும் புரிஞ்சிடுச்சு தானே?